வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி அருகே கடையநல்லூரில் தள்ளுவண்டி கடையில் திடீர் தீ விபத்தால் பரபரப்பு. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா கடையநல்லூர் தென்காசி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி பிரதான வாசல் அருகே மெயின் ரோட்டில் சாலையோர பகுதியை ஆக்கிரமித்து மீன் வறுவல் கடை, சிக்கன் வறுவல் கடை, பழக்கடை என 10க்கும் மேற்பட்ட தள்ளுவண்டி கடைகள் உள்ளன. அதில் ஒரு கடையில் சமையல் எரிவாயு சிலிண்டர் வெடித்து திடீர் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தென்காசி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் கடையநல்லூர் மெயின் ரோட்டில் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தும் சாலையோர ஆக்கிரமிப்பு செய்து தள்ளுவண்டி கடைகள் அதிக எண்ணிக்கையில் இருப்பதாலும் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி அருகே இது போன்ற கடைகளினால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள், பாதசாரிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாவதோடு இது போன்ற தீ விபத்துகள் ஏற்படுகின்றன. கடையநல்லூர் நகராட்சி நிர்வாகம் மற்றும் காவல்துறையினர் கண்டும் காணாமல் இருப்பதால் கடையநல்லூர் பகுதி பொதுமக்கள் அச்சத்துடன் அவ்வழியே பதட்டத்துடன் கடக்க வேண்டிய நிலை உள்ளது எனவும், அரசு பள்ளி வளாகத்தின் அருகே இருக்கும் இதுபோன்ற கடைகளை உடனடியாக அப்புறப்படுத்தி பள்ளி மாணவர்களுக்கும் பள்ளிக்கூடத்திற்கும் பாதுகாப்பினை மேம்படுத்திடும் வகையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள், பெண்கள், பொதுமக்கள் மன வருத்தத்துடன் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். சத்தியமித்திரன் செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.